இமாச்சல பிரதேசத்தின் மண்டியில் நடந்த துயர விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு பிரதமர் narendramodi இரங்கல் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு பிரதமர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வாழ்த்துவதாக கூறியுள்ளார். மேலும் உயிரிழந்த ஒவ்வொருவரின் உறவினர்களுக்கும் பிரதமரின் தேசிய நிவாரண நிதியிலிருந்து 2 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குவதாகவும் அவர் தெரிவித்தார். நேற்று இமாச்சல பிரதேச சாலை போக்குவரத்து கழக பேருந்து மண்டி மாவட்டத்தின் தரங்லா அருகே விபத்துக்குள்ளானதில் 8 பேர் உயிரிழந்தனர், 21 பேர் காயமடைந்தனர். ஜூலை மாதமே முடியவிருக்கும் நிலையில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பணிபுரியும் 332 ஆசிரியர்களுக்கு ஜூன் மாத சம்பளத்தை கூட வழங்கக்கூட அரசிடம் பணம் இல்லையா அல்லது மனம் இல்லையா என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தினம் ஒரு முறை ஞாபகப்படுத்தினால்தான் ஆசிரியர்களின் நலனை திராவிட மாடல் அரசு கண்டுகொள்ளும் என்றால் அதை செய்யவும் எங்கள் கட்சி தயாராக இருப்பதாக கூறியுள்ளார். எனவே இனியாவது விழித்துக் கொள்ளுமா தமிழ்நாடு அரசு என்றும் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். 2025-26 ஆண்டிற்கான இளநிலை மருத்துவம், பல் மருத்துவம் மற்றும் மருத்துவம் சார்ந்த பட்டப்படிப்புகளுக்கான தகுதி பெற்ற மாணவர்களின் தரவரிசை பட்டியலை சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனையில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வெளியிட்டார். தமிழகத்தில் மருத்துவ படிப்புகளுக்கான முதற்கட்ட கலந்தாய்வு ஜூலை 30ஆம் தேதி தொடங்குகிறது. MBBS, BDS படிப்புகளுக்கு 72,743 மாணவ மாணவிகள் விண்ணப்பித்துள்ளனர். அரசு ஒதுக்கீட்டு மருத்துவ இடங்களில் சேர 43,315 பேர் விண்ணப்பம் செய்துள்ளனர். இதில் 39,853 பேரின் விண்ணப்பம் ஏற்கப்பட்டுள்ளது. கமல்ஹாசன், கவிஞர் சல்மா உள்ளிட்ட எம்பிக்கள் பதவியேற்றனர். திமுகவை சேர்ந்த முகமது அப்துல்லா, சண்முகம், பி. வில்சன், அதிமுகவை சேர்ந்த என். சந்திரசேகரன், மதிமுகவின் வைகோ மற்றும் பாமகவின் அன்புமணி ஆகியோரது 6 ஆண்டு பதவிக்காலம் நேற்றுடன் முடிவடைந்தது. பதவி நிறைவடைந்த 6 எம்பிக்களில் திமுகவை சேர்ந்த பி. வில்சன் மட்டும் மீண்டும் மாநிலங்களவைக்கு தேர்வு செய்யப்பட்டார். திமுகவை சேர்ந்த கவிஞர் சல்மா, எஸ்.ஆர். சிவலிங்கம், அதிமுகவின் இன்பதுரை, தனபால், மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். இந்த புதிய எம்பிக்களில் கமல்ஹாசன், வில்சன் உள்ளிட்ட 4 இன்று மாநிலங்களவையில் பதவியேற்றனர். கமல்ஹாசன் தமிழில் பதவியேற்றார். அதிமுகவின் இன்பதுரை, தனபால் ஆகியோர் வரும் திங்கட்கிழமை பதவியேற்பார்கள் என்று தெரிகிறது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தைச் சேர்ந்த அஜித்குமார் கொல்லப்பட்ட வழக்கில் சிபிஐ விசாரணை தீவிரமடைந்துள்ள நிலையில் உடல்கூறு ஆய்வு செய்த 3 மருத்துவர்களுக்கு இன்று ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. மதுரை திருமங்கலத்தைச் சேர்ந்த பேராசிரியை நிகிதா அளித்த நகைத்திருட்டு புகாரின் பேரில் மானாமதுரை தனிப்படை போலீசார் விசாரணைக்காக அழைத்துச் சென்று தாக்கியதில் அஜித்குமார் உயிரிழந்தார். இது தொடர்பாக விசாரித்து வரும் சிபிஐ அதிகாரிகள் மதுரை மருத்துவக் கல்லூரி டீன் அருள் சுந்தரேஷ்குமாரை சந்தித்து அஜித்குமாரின் உடலானது மதுரை அரசு மருத்துவமனைக்கு எப்போது கொண்டு வரப்பட்டது, அன்றைய தினம் அரசு மருத்துவமனையில் என்னென்ன நடந்தது என்பது குறித்து கேட்டறிந்தனர்.
பின்னர் அரசு மருத்துவமனையில் அஜித்குமார் உடல் வைக்கப்பட்ட அறை உள்ளிட்ட இடங்களுக்கு சென்று ஆய்வு செய்தனர். மேலும் பிணவறை உள்ளிட்ட இடங்களில் பொருத்தப்பட்ட கண்காணிப்பு கேமராக்களின் தரவுகளை பதிவு செய்து கொண்டனர். இந்நிலையில் அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பாக உடற்கூராய்வு செய்த 3 டாக்டர்களுக்கு இன்று ஆஜராக சிபிஐ தரப்பில் சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. தேர்தலில் பணப்பட்டுவாடாவை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்தில் அதிமுக சார்பில் மனு அளிக்கப்பட்டுள்ளது. தலைநகர் தில்லியில் தலைமை தேர்தல் ஆணையரை சந்தித்து அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் மனு அளித்தார். தாய்லாந்து கம்போடியா எல்லையில் அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில் இந்திய சுற்றுலா பயணிகள் விழிப்புடன் இருக்கும்படி தாய்லாந்தில் உள்ள இந்திய தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது. தாய்லாந்து கம்போடியா எல்லையில் தொடர்ந்து நிலவும் அமைதியின்மை காரணமாக 7 மாகாணங்களில் உள்ள பல சுற்றுலா தலங்களை பார்வையிட தற்போது பரிந்துரைக்கப்படவில்லை என்று தாய்லாந்து சுற்றுலா ஆணையம் அறிவித்துள்ளது. தாய்லாந்து கம்போடியா எல்லைக்கு அருகே நடந்த ராணுவ மோதல்களில் தாய்லாந்து நாட்டைச் சேர்ந்த 14 பேர் கொல்லப்பட்டனர். புதன்கிழமை நடந்த கன்னிவெடி வெடிப்பை தொடர்ந்து வன்முறை வெடித்தது. இதில் 5 தாய்லாந்து வீரர்கள் காயமடைந்தனர்.